வணக்கம். மனம் கவர்ந்த பங்குச்சந்தை அப்படிங்கிற இந்த தொடரில் வார நாட்களில் நம்ம பங்குகளை பற்றி பார்த்துட்டு வரோம். நான் எனக்காக தேர்ந்தெடுக்கக்கூடிய சில பங்குகளை அதனுடைய டெக்னிக்கல் பிரேக் அவுட்ஸுகளை உங்களுக்கு என்னுடைய தேர்விலேருந்து சிலதை எடுத்து நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிட்டு வர்றேன். அப்படி வரக்கூடிய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் உள்ள சில பங்குகளை இந்த வாரம் உங்களுக்கு பகிர்வதற்கு முன்னாடி புதிதாக இணைந்துள்ள அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய லைக்ஸ், கமெண்ட்ஸ் மற்றும் சப்ஸ்கிரிப்ஷன் மூலிமா நீங்கள் கொடுத்துட்டு வர்ற ஆதரவுக்கு மிக்க நன்றி. இந்த வாரத்துக்கான பங்குகளை பார்க்குறதுக்கு முன்னாடி ஏற்கனவே சில வாரங்களுக்கு முன்னாடி நான் சொன்ன ஒரு சில பங்குகள் இந்த வாரம் நல்ல ஒரு மூமெண்ட்டோடு இருந்துகிட்டு இருக்குது. அதை ஒரு சின்ன அலர்ட்டாக சொல்லிவிட்டு புதிய பங்குகளை நோக்கி போகலாம் அப்படின்னு பார்க்குறேன். அதில் முதல்ல கனரா பேங்க் 114 ரூபாய் 76 காசில் க்ளோசிங் போயிருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு லெவலாக நான் 106 கொடுத்துருந்தேன். அடுத்து 123 அப்படின்னு ரெண்டு லெவல்ஸ் இப்போ நீங்கள் பார்க்கும்போது தெரியும். இதுக்கு அடுத்தபடியாக 139 நமக்கு வாய்ப்புகளாக இருக்கலாம். ஒருவேளை இந்த 123 கடந்துச்சு அப்படின்னா இந்த வாரத்தினுடைய உச்சம் தாண்டி போகும்போது நமக்கு 123 ஒரு முக்கியமான வாய்ப்புகளாக இருக்கும். அந்த இடம் வரும்போது கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். ஏன்னா அங்கே தான் ஏற்கனவே ரெசிஸ்டாக இருக்குங்கிறத நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். ஸோ அதை உடைச்சது அப்படின்னா நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்து அடுத்து 139 நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகளாக இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. ஸோ சில வாரங்களுக்கு முன்னாடி தான் இதை சொல்லியிருந்தேன். அதுவும் குறிப்பாக ஒருத்தர் கேட்டிருந்ததுனால அதை பேஸ் பண்ணி இதை நான் சொல்லியிருந்தேன். இப்போ அந்த லெவலுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது 106 கடந்து சென்றுட்டு இருக்கிறதுனால ஒரு அலர்ட்டாக நான் சொல்லியிருக்கேன். ஸோ அடுத்து ஒரு சின்ன இன்னொரு பங்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். அடுத்த பங்கு NBCC 123 closing. 106, 123, 133 கொடுத்தோம். ஆல்மோஸ்ட் 123 வந்து டச் பண்ணி இந்த வாரம் க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து 133 அதையும் உடச்சா இன்னும் மேலே போகும். நம்ம இந்த 96 நெருக்கத்தில் வாங்கியிருந்தோம் அப்படின்னா நமக்கு இதுவே ஒரு நல்ல ப்ராஃபிட்டாக இருக்கும். ஸோ ப்ராஃபிட் புக் பண்ணிக்கிறதுக்கு உங்களை நீங்கள் தயார்படுத்திங்க. அல்ல இதையும் தாண்டி வேகமாக இன்னும் மேலே போகும்னு நினைக்கிறீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 50% புக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய உலக சூழ்நிலைகள் நமக்கு என்ன எந்த நேரத்தில் எப்படிப்பட்ட செய்திகளை தரும்னு சொல்ல முடியாது. ஆகையால் ஒரு பாதி அளவாவது நம்ம ஆதாயத்தை பதிவு செய்துக்கிறது நல்லது. அடுத்த ஸ்டாக் பார்க்கலாம். அடுத்த ஸ்டாக் வந்து சுஸ்லான் எனர்ஜி 71 ரூபா 48 கிளாஸில் முடிஞ்சிருக்கு. 55 தாண்டி இதனுடைய மூமெண்ட் இருந்துச்சு அப்படின்னாலே நமக்கு 75 86 அடுத்தடுத்த வாய்ப்புகளாக சொன்னோம். ஆல்மோஸ்ட் 74 ரூபா 30 காசு நெருங்கி வந்திருக்காங்க. இந்த வாரத்தினுடைய உச்சம் அதுதான். இதனுடைய ரிசல்ட் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி நமக்கு இந்த வாரத்தில் வந்த செய்தி, அதனுடைய இம்பேக்டாக இது இன்னும் நல்லா ஏறிக்கிட்டு இருக்குது. இன்னும் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கணுன்னா அந்த 75 கடந்து போகும்போது 86, 86ன்றதை தாண்டிச்சுன்னா ஹிஸ்டாரிக்கல் டாப்பை கடக்குதுன்னு அர்த்தம். ஸோ அதையும் தாண்டிடுச்சு அப்படின்னா ஒரு ஸ்ட்ரென்த்தனாக மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் ஆகிடும். ஸோ கேர்ஃபுல்லாகவே வாட்ச் பண்ணுங்கள். இதுதான் இந்த வாரம் நான் என்னுடைய அலர்ட்ஸில் நான் காட்ட வேண்டியதாக நான் பார்த்தது. ஸோ இந்த வாரத்துக்கான புதிய பங்குகள் என்னென்னன்றதை பார்த்துடலாமா?
இந்த வாரத்துக்கான முதல் பங்கு வந்து வாரோக் இன்ஜினியரிங் லிமிடெட் 528 ரூபா 65 காசில் க்ளோசிங். என்னை பொறுத்தளவில் 542க்கு மேலே இதனுடைய க்ளோசிங் போச்சு வரக்கூடிய வாரங்களில் அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை தரும் அப்படிங்கிறதுக்காக இதை தேர்ந்தெடுத்தேன். கீழே ஒரு 370லேருந்து ஒரு நல்ல சப்போர்ட் எடுத்து திரும்பி இருக்கிறத பார்க்கும்போது தெரியும். ஸோ மேலே 542 கட் பண்ணி மேலே போச்சு அப்படின்னா 588 அப்படிங்கிறது முதல் லெவல் ஆகும். அதற்கு அடுத்தபடியாக 646ங்கிறது ரெண்டாவது லெவலாகவும் நமக்கு வர்றதுக்கு வாய்ப்புகளாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன். ஸோ இந்த ரெண்டு லெவலும் தாண்டிச்சினாலும் இன்னும் மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இருந்தாலும் இந்த ரெண்டு லெவலும் நமக்கு போனாலே நல்ல ஒரு ப்ராஃபிட் நமக்கு கிடைக்குங்கிற சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால இதை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். ஸோ நீங்களும் ஆராய்ந்து பாருங்கள். உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் மட்டும் இதில் முதலீட்டுக்கு முயற்சி செய்யுங்க. அடுத்த ஸ்டாக் பார்க்கலாம். இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டாக் வந்து இன்ஜினியர்ஸ் இந்தியா 229 ரூபாயில் இதனுடைய க்ளோசிங் இருக்குது. 243க்கு மேலே தாண்டிச்சு அப்படின்னா இந்த வாரம் நல்ல வால்யூமோட ஏறி இருக்குது. 239 வரைக்கும் போயிருக்கு. என்னை பொறுத்தளவில் 243 அபவ் இது க்ளோசிங் போகும்போது 270 அப்படிங்கிறது ஃபஸ்ட் லெவலாகவும், அதுக்கு அடுத்தபடியாக 305 அப்படிங்கிறது இரண்டாவது லெவலாகவும் நமக்கு கிடைக்கிறதுக்கு இதில் வாய்ப்புகளாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். காரணங்கள் இதுதான். இந்த நான் 243 சில வாரங்களாக கடக்காமலே இருந்து இப்போ அதை நெருங்கி வந்திருக்கு. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த வாரம் நல்ல வால்யூமோட ஏறி இருக்கிறதுனால நமக்கு அதை உடைத்து க்ளோசிங் கொடுக்கும்போது இந்த ரெண்டு லெவல்ஸும் நமக்கு வரக்கூடிய வாரங்களில் வாய்ப்புகளாக தரலாம் அப்படிங்கிறதுக்காக இதை தேர்ந்தெடுத்திருக்கேன். சரி, நீங்களும் ஆராய்ந்து பாருங்கள். உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் மட்டும் உங்களுடைய முதலீட்டை இதில் கொண்டு போங்க. அடுத்த ஸ்டாக் பார்க்கலாம். மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டாக் வந்து யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா 146 ரூபா 79 கிளாஸில் க்ளோசிங். 145 தாண்டினாலே அது கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் என்னுடைய எண்ணம். அதை தாண்டி தான் க்ளோசிங் போயிருக்கு. ஸோ ஒரு இப்போதைக்கு 145 ஒரு முக்கியமான சப்போர்ட். இந்த வாரத்தினுடைய உச்சத்தை கடந்து அடுத்து வரக்கூடிய வாரங்கள் அது மூவ் பண்ண ஆரம்பிச்சிச்சு அப்படின்னாலே நமக்கு முதல் லெவலாக நமக்கு 173 அப்படிங்கிற ஃபஸ்ட் லெவல் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளாக இருக்கும். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தா 217 அப்படிங்கிற இரண்டாவது லெவலுக்கும் இது போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். ஸோ 146க்கு மேலே தான் இப்போ இருக்குது. ஸோ இதுலேருந்தே நம்ம கொஞ்சம் க்ளோஸ் வாட்ச் பண்ணணும். நல்லா ஸ்ட்ராங்காக மூவ் ஆகுது அப்படின்னா 173 அண்ட் 270, 173 217 இதில் வாய்ப்புகளாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை தேர்ந்தெடுத்திருக்கேன். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்துச்சு அப்படின்னா 245 அப்படிங்கிற மூன்றாவது லெவலும் நமக்கு யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒரு வாய்ப்புகளாக கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு 100 ரூபா ஏறுவதற்கான ஒரு வாய்ப்புகளை தர்றதுக்கு இந்த பர்டிகுலர் ஸ்டாக்கில் நமக்கு அடுத்த Breakout லெவல்ஸாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் தேர்ந்தெடுத்து இதை எடுத்திருக்கேன். ஸோ நீங்களும் ஆராய்ந்து பாருங்கள். உங்களுக்கு அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மட்டும் உங்களுடைய முதலீட்டை கொண்டு போங்க. அடுத்த ஸ்டாக் பார்க்கலாம். நான்காவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டாக் வந்து GPPL 156 ரூபா அப்படிங்கிற லெவலில் க்ளோசிங். ஸோ 120க்கு நெருக்கத்துக்கு வந்துட்டு அங்கேருந்து 160க்கு வந்திருக்காங்க. 165 வரைக்கும் இந்த வாரம் உச்சம் போனாலும் 160 கிட்ட கீழே தான் வந்து க்ளோசிங் கொடுத்துருக்கு. 160க்கு மேலே வரக்கூடிய வாரங்கள் இதனுடைய க்ளோசிங் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு அடுத்தபடியாக 187, 203 அப்படிங்கிற அடுத்தடுத்த லெவல்ஸ் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளாக இருக்கும். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்துச்சு அப்படின்னா 224 அப்படிங்கிற மூன்றாவது லெவலும் நமக்கு ஜிபிபிஎல்ல சான்சஸாக இருக்கும். ஸோ ஸ்ட்ராங்காக இந்த வாரம் வால்யூமோடு அது மேலே போயிருக்கு. அதுவும் குறிப்பாக ஏர்னிங்ஸ் இந்த வாரம் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறதுனால அதனுடைய மூவ்மெண்ட் தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய வாரம் 160க்கு மேலே க்ளோசிங் இருந்துச்சுன்னா இந்த மூன்று ரெசிஸ்டன்ஸ் லெவலும் நமக்கு வாய்ப்புகளாக அமையும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். ஸோ நீங்களும் ஆராய்ந்து பார்த்து உங்களுடைய முதலீட்டை இதில் கொண்டு செல்லுங்கள். அடுத்த ஸ்டாக் பார்க்கலாம். ஐந்தாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டாக் வந்து ஐடிபிஐ பேங்க். 96 ரூபா 81 காசில் க்ளோசிங். 92 தாண்டிட்டாலே இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். அதை தாண்டியே போன வாரமும் க்ளோசிங் இருக்குது, இந்த வாரமும் அதை தாண்டி நிறுத்தியிருக்காங்க. ஸோ அடுத்த கட்டமாக இது 108 அப்படிங்கிற அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு வாய்ப்புகளாக இருக்கும். அதையும் தாண்டி அது மேலே போச்சு அப்படின்னா 134 அப்படிங்கிற அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு சான்சஸாக இருக்கும். அதையும் தாண்டிடுச்சு அப்படின்னா 150 அப்படிங்கிற மூன்றாவது லெவலும் நமக்கு இதில் வரத்துக்கு வாய்ப்புகளாக இருக்கும். 92 ஒரு முக்கியமான சப்போர்ட். அதை தாண்டி கட் பண்ணி கீழே வந்தால் மறுபடியும் வீக்னஸில் க்ளோசிங் கொடுத்து ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுத்தா மறுபடியும் கீழே நோக்கி செல்கிறதுக்கு வாய்ப்புகளாக இருக்கும். பட் அப்படி ஒரு சந்தர்ப்பம் கொடுக்காம 108 கட் பண்ணிடுச்சுன்னா அடுத்த ரெண்டு லெவல்ஸும் ரொம்ப நமக்கு ஈஸியாக வர்றதுக்கு வாய்ப்புகளாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை தேர்ந்தெடுத்திருக்கேன். ஸோ இதுதான் இந்த வாரத்துக்கான என்னுடைய தேர்வுகள். ஸோ நீங்களும் நிதானமாக ஆராய்ந்து பார்த்து உங்களுக்கு இதில் திருப்திகரமாக உங்களுடைய முதலீட்டை கொண்டு போகலான்னா மட்டும் எடுத்துகிட்டு போங்க. பங்குச்சந்தையினுடைய நிலவரத்தை தொடர்ந்து நம்ம வந்து கண்காணித்து அதில் வரக்கூடிய செய்திகளை, அது சார்ந்து வரக்கூடிய செய்திகளை நம்ம கவனமாக பார்த்து ஒவ்வொரு முதலீட்டையும் கொண்டு போகிறது நமக்கு ரொம்ப முக்கியன்றதை மனதில் வச்சுக்கோங்க. தொடர்ந்து அடுத்த வீடியோவில் உங்களோடு இணைகிறேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.